எடுத்திருக்க டாபிக் வந்து உறவுகளில் பனிமூட்டம். அது என்ன அர்த்தம்னு சொல்லி நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஆனால் வேண்டியதில்லை. இந்த கதையை சொன்னாலே, நான் ஒரு கதை வச்சுருக்கேன். அது கதையில் உண்மையாக நடந்தது. இது ஒரு ரொம்ப வசதியான ஃபேமிலி. அப்பா அம்மா, ஒரே ஒரு பையன். அப்பாவுக்கு நிறைய பணம், எப்போவுமே கிளப்பு போயிடுவார். அம்மா தான் வீட்டில் இருப்பாங்க. அம்மா தான் இவனை கவனித்து வளர்த்தாங்க. நல்லா படிப்பான். படித்து அவன் டாக்டரேட் வாங்கிட்டான் சைக்காலஜியில். ஒரு மனோதத்துவ டாக்டராக போயிட்டான். மனநோய்களுக்கு டாக்டராக போனான். போனால் நிறைய அவனுக்கு வந்து கேஸ் வந்துச்சு, நிறைய ரெஃபரன்ஸ். அவன் வந்து அமெரிக்கன் சைக்காலஜி அசோசியேஷனில் வேறு மெம்பர். அது மாதிரிலாம் இருக்கும்போது நிறைய கேஸ் வந்துச்சு அவனுக்கு. அதுவும் இல்லாமல் அவன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அவனுக்கு எல்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பெக்கூலியர் திங் என்னென்னா, இவன் வந்து ஜாஸ்தி வந்து லேடிஸை என்டர்டெயின் பண்ண மாட்டான். ஏன்னா அவன் அம்மா மேலே அவ்வளோ ஆசை அவனுக்கு. அந்த அம்மா ஸ்தானத்தில் வேறு யாரையும் பார்க்க முடியாது அவனால். இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு 23 24 வயசு ஒரு பொண்ணு வந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுவும் ஒரு நல்ல குடும்பத்துலேருந்து, வசதியான குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு தான். அதுக்கு என்ன ப்ராப்ளம்னா, யாரோடையும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடிய மாட்டேங்குது. யார் கூட ஃப்ரெண்டானாலும் உடனே ஒரு டவுட் வந்துடும். இந்த மாதிரி போயிட்டு இருந்ததுனால அவ வந்து சரி யாராவது டாக்டரை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த பையனை வந்து பார்த்தேன். இவர் பார்த்த உடனே முதல்ல வேறு யாருக்காவது ரெஃபர் பண்ணலாமான்னு நினச்சார். பட் ஆனால் இவருக்கு வந்து உள் மனசில் ஒரு ஆசை, இந்த கேஸை நம்ம ஹேண்டில் பண்ணால் என்ன அப்படின்னு. சரிம்மா, நீ வந்து ஒரு 5-6 செட்டிங் இருக்கும், நீ வா அப்படின்னு. சரின்ட்டு முதல் செட்டிங்லேயே உட்காந்து என்ன ப்ராப்ளம்னு சொன்னோன்னே, இது மாதிரி எனக்கு வந்து யார் கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் என்ன என்ன பண்ணலாம்னு. அப்போ அவருடைய சின்ன வயசு கதையெல்லாம் கேட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் சொல்கிற மாதிரி நீ ப்ராக்டிஸ் பண்ணு, நீ அடுத்த செஷன் வரும்போது நான் வந்து உனக்கு என்ன டீட்டெயிலாக என்னென்ன பண்ணணும்னு சொல்கிறேன். அடுத்த செஷனுக்கு வரல அவ. என்ன ஏன் வரல அப்படின்ட்டு இவருக்கு ஒரு ஏக்கம்.
ஒரு செஷனை மிஸ் பண்ணிட்டா இன்னொரு செஷன் அடுத்த செஷனுக்கு வந்துட்டு மாதிரி எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, கல்யாணம் நடக்க போகுது, ஆனால் எனக்கு இவர் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இந்த பொண்ணுடைய ஃபோட்டோ இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ எப்போவுமே என்ன பண்ணிட்டாரு, இதில் டேபிளில் வச்சுருப்பார். யூஸ்வலாக கேஸ் ஃபோட்டோலாம் ஃபைலில் தான் இருக்குது, இது ஃபோட்டோ வெளியே இருக்காது. கடைசியில் இந்த அடுத்த அப்பாயின்மெண்ட் மிக்ஸ் பண்ணிட்டா. 2 அப்பாயின்மெண்ட் 3 அப்பாயின்மெண்ட் மிஸ் பண்ணோன்னே இவருக்கு என்னன்னு தெரியல. ஆனால் இவருக்கு ஒரு ஏக்கம், இவளை எப்படியா பார்க்கணும் அப்படின்ட்டு. அப்போ அப்புறம் ஒரு நாள் திருப்பி ஒரு செஷனுக்கு வந்தார். வந்தவொடனே என்ன சொன்னார், ஒரு உண்மையை சொல்லணும் உங்ககிட்ட, என்ன உனக்கு என்னை பிடிச்சிருக்கா? இவளுக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்ன இப்படி சொல்கிற? இல்லை எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஐயோ எங்கள் அப்பா அம்மாலாம் இது ஒத்துக்கு வருவாங்களான்னு தெரியல, ஏற்கனவே அவங்க வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க.
மாப்பிள்ளை பார்த்தாச்சு.
இல்லை நான் அவங்க அப்பா கிட்ட பேசுகிறேன், அம்மாட்டையும் பேசுகிறேன் அப்படின்னு. இவர் என்ன பண்ணார், அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த பிள்ளைக்கு சீரியஸாக ப்ராப்ளம் இருக்குது, இப்போ கல்யாணம் பண்ணாதீங்க, நான் நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவ கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹோமில் வந்து ஒரு வாரத்துக்கு தங்கணும் அப்படின்னு சொன்னோடனே ஒரு வாரத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் தங்கலாம் அப்படின்ட்டு அப்பா அம்மா எக்ரி பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, இந்த பொண்ணை காணான்னு வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. நியூஸ் வந்த உடனே எல்லோரும் தேடுறாங்க, அப்பா அம்மாலாம் தேடுறாங்க, போலீஸ் வந்து தேடுது, ஒன்றும் காணோம், எங்கேயும் காணோம். கடைசியில் பார்த்தா இந்த டாக்டர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலையில் வந்து நிறைய காடு புதர்லாம் இருக்கும். இந்த போலீஸ் நாய் வந்து கடைசியில் அதை கூட்டு போய் அவருடைய பணத்தை கண்டுபிடிக்குது. கொடூரமாக கொன்னுருக்காங்க யாரோ. உடனே இது என்ன, வேறு யாரும் தெரியாது இந்த பிள்ளை அவ்வளவு. ஸோ போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. அப்போ கடைசியில் பார்த்தா இந்த டாக்டர் ஒத்துக்கிறார், நான் தான் பண்ணேன் அப்படின்ட்டு. இப்போ இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஸோ என்ன பண்ணாங்க, இவரை கூப்பிட்டு போயிட்டு ஒரு நல்ல ஒரு சைக்காலஜிஸ்ட்டை வச்சு என்னாச்சுன்னு அப்போ தான் அவர் உண்மையை சொல்கிறாரு. எங்கள் வீட்டில் வந்து நிம்மதியே கிடையாது. அப்பா டெய்லி வந்து விபச்சாரிகிட்ட போவார், ப்ராஸ்டியூஷன் ரொம்ப ஜாஸ்தி அவர். எனக்கு அந்த பொம்பளையில் கண்டாலே பிடிக்காது, யார் அழகாக இருந்தாலும் ரொம்ப மேக்கப் பண்ணாலும் எனக்கு பிடிக்காது அப்படின்னாரு. அது அம்மா இது என்ன இல்லை, எங்கள் அம்மா வந்து என்னை எப்படி வளர்த்தாங்கன்னா அவ்வளோ நல்லா வளர்த்தாங்க, அந்த ஸ்தானத்தில் யாரும் வர முடியாது, அதனால தான் நான் வந்து அவளை கொன்னுட்டேன் அப்படின்னு.
இது என்னன்னா, சைக்கோன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லை, கிட்டத்தட்ட அந்த மாதிரி கதை தான் இது. இதுதான் அந்த மூடு பனி, இந்த திரை. இந்த ஒரு ரிலேஷன் வந்தாலே ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் மூடு பனின்றது வந்து இந்த திரையை ஏன் போடுறோம்? மூடு பனின்னா என்னென்னா அந்த ரிலேஷனை வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சைக்கலாஜிக்கல் பிளாக் அது. ஸோ நிறைய பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று வந்து வீட்டுள்ள, அதான் எப்படி நம்ம வந்து சின்ன பிள்ளையில வளர்க்குறாங்களோ அது ரொம்ப முக்கியம். சின்ன பிள்ளையில மனசளவில் நம்ம புண்பட்டிருந்தோம்னா பின்னாடி ரொம்ப பாதிக்குது.
இருக்கும் கட்ட.
கரெக்டா?
அதே மாதிரி நான் ஒரு கதை வச்சிருக்கேன்ப்பா.
ஆ.
கதை இல்ல, தெரிஞ்சவங்களுக்கு தான். என்னன்னா, ஒரு பொண்ணும், ஒரு பையனும் லவ் பண்றாங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வீட்லயும் எல்லாம் நிச்சயம் பண்ணிட்டாங்க. இந்த பையன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுறான். 2 பேரும் தினப்படி பேசிக்குவாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, இந்த பையன் ஒரு 40 கால் பண்றான். இந்த பொண்ணு ஆன்சரே பண்ணல. இவனுக்கா கோவம் கோவமா வருது. என்ன ஆச்சோ? ஏது ஆச்சோ? அப்படின்னு இவன் ஒரே பதட்டத்துல இருக்கான். அப்போ வந்து இவ வந்து அப்புறம் வந்து இவ்வளோ கால பார்த்துட்டு இந்த பொண்ணு எடுக்கிறா. ஏன்னா இந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு, ஃப்ரெண்ட்ஸோட வெளிய போயிருக்கு.
வெளியே போயிட்டார்.
அவ்வளோதான். வேற ஒண்ணும் இல்ல. இவனுக்கா கோவமான கோவம். என்ன நீ நெனச்சுக்கிட்டு இருக்க? 40 கால், 40 கால் நான் பண்ணியிருக்கேன். உனக்கு சரி பனிஷ்மென்ட் நான் குடுக்கணும். அப்படிங்கிற. என்னங்க? ஏய், என்ன இதுக்கு ஏன் இப்படி போய் கோவிச்சுக்கிறீங்க? நான் வெளிய போயிட்டேன். ஃபோன வச்சுட்டு போயிட்டேன். அவ்வளவுதான். இல்ல, இல்ல, இது இல்ல. உனக்கு சரி பனிஷ்மென்ட் நான் குடுக்கணும். அல்லாட்டின்னா நம்ம கல்யாணமே நடக்காது அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு வந்து ஒரே வருத்தம் ஆயிடுது. இது என்னடா இது இப்படி இருக்கு? அம்மா, அப்பா பிரியமா பார்த்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படின்னு என்ன நீங்க சொல்லுங்க. என்ன பனிஷ்மென்ட்டு? அப்படின்னா, இனிமேல் நான் இப்படி நடந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு நீ 100 தடவ எழுதணும். வீடியோ போட்டு நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நீ எழுதணும். இத வந்து நீ 40 நாளைக்கு பண்ணணும் கட்டாயம் அப்படின்னு. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அம்மா, அப்பாவ பகைச்சிக்கிறதா? இல்ல வேணான்னு சொல்றதா? அப்படின்னு தெரியல. அழுதுகிட்டே இந்த பொண்ணு வந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. 40 டேஸ் பண்ணிடுச்சு. பண்ணிட்டா அவளுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு விரக்தியும், கோவமும் வந்துருது. இத பண்ணலாமா? பண்ணக்கூடாதா? அம்மா கிட்ட சொல்லாமா? இவனுக்கு உடம்பு தான் நல்லா இருக்கா? மனசு நல்லா இருக்கா? அப்படின்னு நம்மளுக்கு தெரியலையே! அப்படின்னு இன்னமும் 2 மனசாவே அந்த பொண்ணு இருக்கு.
அதான் ஈகோ வந்து எப்போ வந்து ரொம்ப டாப்பில் போகுதோ அப்போ வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஏன்னா அப்போ வந்து இமோஷன்ஸ் எல்லாம் கிடையாது, எல்லாமே போயிடும்.
கிடையாது. கரெக்ட்டு.
ஈகோ அது வந்து நான் தான் பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த ஈகோன்றது வந்து பொசஷன். பொசஷன் என்ன வரும், அது எவ்வளோ பொசஷன்னா எதையும் நம்மளை விட்டு பிரிக்க முடியாது.
அது எதுன்னு கிடையாது, எதையுமே பிரிக்க முடியாது. இந்த மூடு பனின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, இது எவ்வளோனா you make a person blind, குருடாக்கிறது ஒரு மனுஷன்.
ஆமாங்க. ஆமாப்பா.
அதனால தான் இது மாதிரி. ஸோ நம்ம நிறைய பிள்ளைங்க நமக்கு தெரியும்.
நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், நமக்கு நிறைய பிள்ளைகளை நல்லா தெரியும். எல்லாம் வளர்கிற பிள்ளைங்க எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது இது முக்கியம்தான். எப்போவுமே ரிலேஷன்ஷிப் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னு நான் ஒரு வீடியோ போட்டேன்.
டாக்ஸிக் தான் இது.
ஆமாம், நமக்கு எது வேணாமோ அதை கட் பண்ணி தூக்கி போடுறது தான் பெட்டர் எப்போவுமே. ரொம்ப ஐயோ என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது நம்ம போட்டு வருந்திட்டு இருக்கக்கூடாது. ரைட்டா? ஓகே.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்குதோ, எல்லாருக்கும் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழ்த்துறோம், வேண்டுறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். சக்தியும் பலனும் இவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.